பொறுப்புறும் கொங்கையர் பொருட்கவர்ந்தொன்றிய பிணக்கிடும் சண்டிகள் வஞ்ச மாதர். பொறுப்புறும் கொங்கையர் பொருட்கவர்ந்தொன்றிய பிணக்கிடும் சண்டிகள் வஞ்ச மாதர். புயற்குழன்றங்கமழறக்குழல் தல்கவிர் முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். புயற்குழன்றங்கமழறக்குழல் தல்கவிர் முறுக்கவன் செந்துவர் தந்து போகம். முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். முறுக்குவன் செந்துவர் தந்து போகம். அறுத்திடும் சிங்கியர் தருக்கிடும் செங்கயல் அறச்சிவந்தங்கையில் அன்பு மேவும். அறுத்திடும் சிங்கியர் தருக்கிடும் செங்கயல் அறச்சிவந்தங்கையில் அன்பு மேவும். அவர் குழன்றங்கமும் மரத்தளர்ந்தின் பயன் அருட்பதம் பங்கயம் அன்புறதோ. அவர் குழன்றங்கமும் மரத்தளர்ந்தின் பயன் அருட்பதம் மங்கயம் அன்புறதோ. அருட்பதம் பங்கயம் அன்புறதோ. அருட்பதம் பங்கயம் அன்புறதோ. மிருத்தனும் பல்கையின் நலக்கணல் சங்கரர் விதித்தெனும் கும்பிடு கந்த வேளே. மிருத்தனும் பல்கையின் நலக்கணல் சங்கரர் விதித்தெனும் கும்பிடு கந்த வேளே. மிகுத்திடும் வல் சமனரை பெருந்தின்கள் மிசைக்கிடும் செந்தமிழ் அங்கவாயா. மிகுத்திடும் வன் சமனரை பெருந்தின்கள் மிசைக்கிடும் செந்தமிழ் அங்கவாயா. மிசைக்கிடும் செந்தமிழ் அங்கவாயா. மிசைக்கிடும் செந்தமிழ் அங்கவாயா. பெருக்கு தன் சண்பகவனத்திடம் கொங்கொடு திரர் செழுஞ் சந்தகில் துன்றி நீடு. பெருக்குதன் சண்பகவனத்திடம் கொங்கொடு திரர் செழுஞ் சந்தகில் துன்றி நீடு. தினை புனம் பைங்கொடி தனத்துடன் செந்தனை திருப்பரங்குன்றுரை தம்பிரானே. தினை புனம் பைங்கொடி தனத்துடன் செந்தனை திருப்பரங்குன்றுரை தம்பிரானே. திருப்பரங்குன்றுரை தம்பிரானே. திருப்பரங்குன்றுரை தம்பிரானே. பெருக்குதல் செல்பகவனத்திடம் கொள்கோடு திரர் செழும் சந்தகில் துன்றி நீடு. தினை புனம் பைங்கொடி தனத்துடன் செந்தனை திருப்பரம் குன்றுரை தம்பிரானே. திருப்பரம் குன்றுரை தம்பிரானே. திருப்பரம் குன்றுரை தம்பிரானே.